Hi friends, welcome to Priya's Madurai samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
ரொம்ப குவிக்காக, ஈஸியாக, அதுவும் அவ்வளோ டேஸ்டியாக பண்ணக்கூடிய ஒரு rasam recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ரசம் பண்ணுறதுக்கு நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணணுன்ற அவசியம் கூட இல்லை. அந்தளவுக்கு என்ன ஈஸியான ரசம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதாங்க பச்சை புளி ரசம். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ரசம் பண்ணுறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு தட்டுற உரல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் மிளகு. இதை நல்லா தட்டி எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டாக தட்டினா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அந்த மாதிரியும் தட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொடிச்சதுக்கப்புறமா இதில் ஒரு ஏழு மீடியம் சைஸ் பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சின்ன பூண்டு பல்லாக இருந்தால் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. நம்ம ரசத்துக்கெலாம் ரொம்ப குட்டி குட்டியாக சேர்ப்போம் பாருங்கள், அந்த மாதிரி பூண்டு பல்லாக இருந்தால் பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பெரிய பீசஸாக இருக்கிறதுனால இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டினதுக்கப்புறமா ஒரு நாலு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கிறேன். இதையும் ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். பச்சை மிளகாய் மட்டும் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம கரைச்சி எடுத்து வச்ச புளி தண்ணியை சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம தட்டி எடுத்து வச்ச மசாலா ஐட்டமை சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மல்லித்தழை. இப்போ இது எல்லாத்தையும் கையிலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறம் ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த புளிப்பு காரம் எல்லாம் சரியாக வர மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெரிய கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இதில் வந்து கொஞ்சமாக கடுகுழுந்து, கருவேப்பிலை, மிளகா வத்தல், பெருங்காயத்தூள்லாம் சேர்த்து தாளித்து சேர்த்துருக்கேன்.
ஆனால் இதுக்கு தாளித்து சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கு பிடிக்குன்றதுனால சும்மா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தாளிச்சிருக்கேன். நீங்கள் தாளிக்காமலே இந்த ரசத்தை அப்படியே சுட சுட சாதத்தில் சேர்த்து சாப்பிட்லாம், எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் பெருங்காயத்தூளையும் சேர்த்து கலந்துக்கோங்க. அவ்வளோதான். தாளிக்கிறதுக்கு பதிலாக அதை மட்டும் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சுவையான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.